குபோடா நிறுவனம் இந்தியாவில் தனது புதிய மற்றும் மேம்படுத்தப்பட்ட ரைட் ஆன் ரைஸ் டிரான்ஸ்பிளான்டரை அறிமுகம் செய்துள்ளது விவசாயிகளின் உழைப்பை குறித்து நவீன தொழில்நுட்பத்துடன் வேளாண்மை துறையில் முன்னேற்றம் காணும் நோக்கில் இந்த புதிய மாடல் வடிவமைக்கப்பட்டுள்ளது நிறுவனத்தின் மேலாண்மை குழுவினரான திரு ராஜன் சுக் உரையாற்றினார் அவர் கூறுகையில் நடவு இயந்திரங்கள் புதிய மற்றும் மேம்பட்ட விவசாய முறைகளை மையமாக கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளன இந்த நடவு இயந்திரங்கள் அதிக திறன் வாய்ந்தது குறிப்பாக நீண்ட நேரம் உழைக்கும் விவசாயிகளுக்கு மிகுந்த பயன் அளிக்கும் குறைந்த எரிபொருள் செலவில் செயல்படும் திறனும் அதிக உற்பத்தி திறனும் இதன் சிறப்பம்சங்கள் என்று தெரிவித்தார் மேலும் சிறிய மற்றும் நடுத்தர நில தொழிலாளர்களுக்கேற்ற வகையில் இந்த ரைடு ஆன் ரைஸ் ட்ரான்ஸ்பிளாண்டர்கள் உருவாக்கப்பட்டுள்ளன வயல் பராமரிப்பு சீரான நடவு நேரம் மிச்சப்படுத்தல் போன்ற அம்சங்களில் இது விவசாயிகளுக்கு மிக பெரிய ஆதாயமாக இருக்கும் என்று நிறுவனம் தெரிவித்துள்ளது எஸ்கார்ட்ஸ் குபோட்டா லிமிடெட் நிறுவனம் நாட்டை முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கான நவீன தொழில்நுட்பங்களை தொடர்ந்து வழங்கி வருகிறது அவர்களின் நோக்கம் வேளாண்மை துறையின் முன்னேற்றத்தையும் விவசாயிகளின் உழைப்பினை குறைப்பதையும் ஒருமுகப்படுத்துகிறது இதன் மூலம் தொழில்நுட்ப முன்னேற்றத்துக்கு இணங்க இந்திய விவசாயிகளின் பயனுக்கு இந்நவீன இயந்திரம் பெரும் ஆதரவாக அமையும் என நிறுவனம் நம்பிக்கை தெரிவித்துள்ளது மக்களுக்கும் வணக்கம் ஸோ நாங்கள் வந்து குபோட்டா எஸ்கார்ட்ஸ் குபோட்டா கம்பெனி லிமிடெட்லேருந்து வந்திருக்கோம் ஸோ இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூ வேரியண்ட் செமி ஆட்டோமேட்டிக் ரைஸ் ட்ரான்ஸ்பிளாண்டர் அறிமுகப்படுத்துகிறோம் ஸோ குபோட்டா வந்து ரெண்டாயிரத்தி இருந்து இந்தியாவில் வந்து இருக்காங்க ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்தியாவில் ஃபஸ்ட் டைம் வந்து நடவு மிஷினை பற்றி விவசாய மக்களுக்கு தெளிவாக தெளிவு விட்டதே வந்து குபோட்டா ஃபஸ்ட்டு கம்பெனி தான் சரிங்களா ஸோ இதில் நாங்கள் இன்றைக்கி வந்து செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்து இன்ட்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம் இது வந்து ஃபார்மரோட பெனிஃபிட்காகவும் ஃபார்மரோடைய ஒர்க் ஈஸியாக நடக்கணுன்ற ஒரு இதுக்காகவும் நாங்கள் வந்து நியூ வேரியண்ட் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணுவோம் இந்தியாஸ் ஃபஸ்ட்டு மிஷின் இது தான் ஸோ இது வந்து மானியத்தில் அப்ரூவ்டு மிஷின் இது இது வந்து கவர்மெண்ட் சப்சிடிக்கு அப்ரூவ்டு ஸோ மானியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்டூ ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் மானியம் அப்ரூவ்டு இருக்குதில்லை ஸோ ரைஸ் டிரான்ஸ்பிளான்டர்ன்ற இண்டஸ்ட்ரியில் இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு நம்பர் ஒன் கம்பெனி வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கம்பெனி வந்து குபோட்டா மட்டும்தான் ஸோ நாங்கள் இந்த நியூ வேரியண்ட்டை வந்து இன்ட்ரொடியூஸ் பண்ணுறதில் ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம் ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய புது ஆட் ஆன் ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருக்கோம் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஸ்டாப் லிவர்னு கொடுத்துருக்கோம் ஃபியூவல் வந்து சேவ் பண்ணலாம் ஃபைவ் டு டென் பர்சன்ட்டு செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹையர் பவர் இன்ஜின் கொடுத்துருக்கோம் ஸோ இதில் வந்து இருபத்தி நாலு ஹாஸ்பவர் இன்ஜின் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம் ஸோ இது வந்து ரோவில் ஆறு வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று புள்ளி நாலு ஹெச்பி இன்ஜின் ப்ரொவைட் நாங்கள் சரிங்களா ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டிக் அந்த சென்சார் ஓரியண்டட் இது பண்ணுறோம் ஸோ ஸ்டேரிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு எலக்ட்ரிகலே கண்ட்ரோல்டு சென்சார்ஸில் வரதுனால உங்களுக்கு வந்து ஆப்ரேட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுலபமாக இருக்கும் நிறைய ஆப்ரேஷன்ஸ் பண்ணி இந்த மிஷினை இயக்கணுன்னு அவசியம் இல்லை ஒரு ஒரு ஃபோர் வீலர் ஆப்ரேட்டர் கூட ஈஸியாக இந்த மிஷினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அந்தளவுக்கு வந்து ஃபுல்லி ஆட்டோமேக்ஸ்ட் அண்டு ஃபார்மருக்கு வந்து ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகணும் ஒரு நாளைக்கு பதினஞ்சுலேருந்து இருபது ஏக்கர் வரைக்கும் நாங்கள் வந்து ஃபார்மர் வந்து ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும் அவரோட வருமானம் இன்க்ரீஸ் பண்ணணும் அது அந்த பிளான்டேஷனை வந்து ரொம்ப சுலபமான மெத்தட் கொண்டு போகணுன்றதுனால இந்த மாதிரி ஒரு நியூ வேரியண்ட்டு நியூ மெத்தடு நாங்கள் வந்து இன்ட்ரொடியூஸ் கொடுத்துருக்கோம் ரேட்டு எவ்வளோ சரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேரியன்ட் இருக்குது நான் உட்காந்து ஓட்டுற மிஷின் அதை ஆன் மிஷின் சொல்லுவாங்க இதில் வந்து ஆறு வருஷம் இருக்குது ஆறு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்து இருபத் இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் வரும் சரிங்களா இதில் எட்டு வருஷம் இருக்குது அது வந்து இருபது லட்சம் நியர்பை வரும் சரிங்களா இது வந்து உங்களுக்கு ரெண்டுமே மானியத்துக்கு அப்ரூவ்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஸோ மானியம் வந்து பார்த்துக்குன்னா அரசு மானியம் வந்து உங்களுக்கு அப் டு ஃபைவ் லேக் வரைக்கும் பதிவு பண்ணி எடுத்துக்கலாம் லோனு பண்ணி லோன் எல்லா பேங்க்லேயுமே அவைலபிள் இருக்குது ஸோ நமக்கு சுந்தரமில் அவைலபிள் இருக்குது மாதிரி நமக்கு ஹெச்டிஎஃப்சி இருக்குது ஸ்ரீராம் இருக்குது எல்லா ஃபினான்ஸ்லேயுமே நமக்கு லோன் அப்ரூவ்டு அவைலபிள் இருக்குது இந்தியாவில் மொத்தம் நமக்கு வந்து நூற்றி அறுபத்தெட்டு டீ டீலர்ஸ் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இருக்காங்க சரிங்களா ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு சர்வீஸ் பாயிண்ட் ஒரு டீலர்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க ஸோ ஆல் ஓவர் எங்களோட இன்டென்ஷன் வந்து ஃபிஃப்டி டு எயிட்டி கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் சர்வீஸ் பாயிண்ட்ஸ் தான் எங்களோட நோக்கம் ஸோ நாங்கள் வந்து ஆன்சைட் சர்வீஸில் தான் பண்ணுறோம் நாங்கள் நாங்கள் வந்து மிஷின் வந்து சீசன் டைமில் ரன்னிங்கில் இருக்கும்போது வி ஆர் ப்ரொவைடிங் ஆன்சைட் சர்வீஸ் ஒரு டீலர்கிட்ட வந்து எப்போவுமே வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மெக்கானிக்ஸ் இருப்பாங்க ஃபீல்ட் டெக்னீஷியன்ஸ் எல்லாமே இருப்பாங்க ஸோ நாங்கள் வந்து ஆன்சைட்டில் சர்வீஸ் வேணும் அப்படின்னா இமிடியட்டாக வந்து எங்ககிட்ட வந்து குபோட்டா டிராக்டர் ஆம்புலன்ஸ்னு இருக்குது ஸோ வி வில் ப்ரொவைட் இமீடியட் சர்வீஸ் ஆன ஃபீல்டுச்சர் இல்லை ரிமோட் வந்து அது கிடையாது ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டிங் செக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமைஸ்டு பிளான்டிங் செக்ஷன் அதாவது நம்ம பாம்பர் லிவர் சொல்லி ஒரு நியூ ஆப்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவில் இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறோம் ஸோ இந்த பாம்பர் லிவர் சார் இது இது சொல்லிடுறேன் வரும் சார் பாம்பர் லிவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இன்ட்ரொடக்ஷன் இந்தியாவில் வந்து இந்த கொபோட்டாவில் தான் கொடுக்குறாங்க ஸோ இது மல்டிபல் ஆப்ஷன் லிவர் இது ஸோ உங்களுக்கு பிளான்டிங் செக்ஷன் ஆஃப் பண்ணுறது ஆன் பண்ணுறது செகண்ட் வந்து போர்டு அப் டவுனு மார்க்கர் ஓப்பன் க்ளோஸ் இது எல்லாமே ஒரு சிங்கிள் ஆப்ரேஷனல் லிவரில் ஆகிடும் ஸோ இந்த பாம்பர் லிவர் டேரெக்டாக ஸ்டேரிங்கில் கனெக்ட் ஆகிறதுனால ஒரு ஆப்ரேட்டர் வந்து ஸ்டேரிங் யூஸ் பண்ணும் போது அவர் டேர்ன் பண்ணுறாருன்றத மிஷின் ஆட்டோமேட்டிக்காக சென்ஸ் பண்ணி இந்த எல்லா ஆக்டிவிட்டியுமே அதுவே வந்து ஒர்க் பண்ணிக்கும் ஸோ நாங்கள் வந்து விவசாய மக்கள் எல்லாருக்குமே ட்ரைனிங் கொடுக்குறோம் அதே மாதிரி டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுக்குறோம் இடிடிசின்னு சொல்லி எங்களுக்கு வந்து எஸ்கார்ட்ஸ் ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட் சென்டர்னு சொல்லி எங்களுக்கு டெவலப்மெண்ட் சென்டர்னு எங்களுக்கு இருக்குது ஸோ நாங்கள் இடிடிசி ட்ரைனிங் சென்டரில் எல்லாருக்குமே டெக்னீஷியன்ஸ் விவசாயி மக்கள் ஈவன் இஃப் தேர் இஸ் எனி ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்சோ வில்லிங் டு கம் தே கன் கம் அவங்களுக்குமே நாங்கள் ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணுறோம் சார் நாத்து தயாரிக்கிறதுல இருந்து மிஷின் ஓட்டுறதுல இருந்து எல்லாத்துக்கும் ட்ரெய்னிங் ப்ரொவைட் என்னோட நேம் தாமரை செல்வன் சார் அந்த எஸ்காஸ் கோட்டோல நடவு மிஷினோட ப்ராடக்ட் மேனேஜர்